நிறைகுடம் தழும்பாது, குறைகுடம் கூத்தாடும். இதெல்லாம் சாகா வரம் பெற்ற வார்த்தைகள். இத போலத்தான் இந்த கதையிலையும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to naalum oru seithi. நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப சூப்பரா செமையா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு நாட்டுல வில் வித்தை தெரிஞ்ச ஒருத்தன் இருந்தான். அவன் அந்த நாட்டு அரசன்கிட்ட போய், அரசே, நான் வில் வித்தையில ரொம்பவும் தேர்ச்சி பெற்றவன், எனக்கு ஒரு பரிசு பாராட்டு தரலாமே அப்படின்னு கேட்டான். அரசனும், இதுல என்னப்பா உனக்கு தந்துடலாம், என்னோட மந்திரிகிட்ட போய் உன்னோட திறமையை காட்டு, அவர் பரிந்துரை செஞ்சா உனக்கு தந்துடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புனாரு. இவனும் அந்த மந்திரிய சந்திச்சு அவனோட திறமைய சோதிக்க சொன்னா. அவரும் மேல ஒரு பறவை கூட்டம் போகுது, அதுல ரெண்டாவது பறவைய அடிச்சு காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. இவனும் அவனோட வில் அம்பை எடுத்து அந்த ரெண்டாவது பறவைய சரியாக குறிப்பார்த்து அடித்து வீழ்த்தினான். உடனே அவனுக்கு ஒரு சந்தேகம். அவன் சொன்னான் மந்திரியை பார்த்து, என்ன பரிசோதிச்ச நீங்கள் எனக்கு ஈக்குவலான தகுதி உடையவரா நீங்களும் இருக்கணும், அதனால மேல ஒரு பறவை கூட்டம் போகுது, அதுல அஞ்சாவது பறவை அடிச்சு காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா. இவரும் அந்த அஞ்சாவது பறவை ஏறெடுத்து உற்றி நோக்கினார். என்ன ஆச்சரியம், உடனடியாக அந்த பறவை அவனுடைய காலடியில் பொத்தென்று விழுந்தது. இவன் கேட்டான், உங்ககிட்ட அம்பும் இல்ல வில்லும் இல்ல, எப்படி உங்களால மட்டும் முடிஞ்சது அப்படின்னு கேட்டான். அதற்கு அந்த மந்திரி சொன்னார், தம்பி, நாம ஒரு பொருளை அடையிறதுக்காக பயிற்சியும் கடும் முயற்சியும் செய்யறோம். வெற்றிங்கிறது என்ன? நாம் கடைசியில் அதுவாகவே மாறிவிடுவதுதானே வெற்றி. நான் அந்த வில்லாகவும் அம்பாவுமே மாறிவிட்டேன் அப்படின்னு எடுத்து சொன்னார். சோ ஃப்ரெண்ட்ஸ், நான் என்பது ஆணவம், அவனா என்பது பொறாமை, எனக்கு மட்டும்தான் என்பது பேராசை. இந்த மூன்றும் ஒரு மனுஷனுக்கு இருந்துருச்சுன்னா கட்டாயம் அது அழிவை உண்டாக்கும். இதை நாமும் புரிஞ்சுக்கலாம். இத போல தினமும் ஒரு குட்டி கதை உங்களை வந்து அடையணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.